இப்போ நம்ம பார்க்க போகிறது tenth maths exercise two point ஒனில் fifth sum question பாருங்கள். எந்த மிகை முழுவின் வர்க்கத்தையும் நாலால் வகுக்கும் போது மீதி ஜீரோ அல்லது ஒன்று மட்டுமே கிடைக்கும் என நிறுவுக. இப்போ மிகை முழுனா நமக்கு தெரியும். இப்போ ஏதாவது ஒரு நம்பர் இருக்குது, இப்போ ரெண்டு மூணு நாலு சம்திங் ஏதோ ஒரு நம்பர், சரிங்களா? அந்த வர்க்கப்படுத்தி வர்ற அந்த நம்பரை வந்து நாலு வகுக்கும் போது மீதி கீழே பார்த்தீங்கன்னா ஜீரோ இல்லை ஒன்று மட்டும்தான் வரும் அப்படின்ட்டு நம்ம ப்ரூவ் பண்ணணும், சரிங்களா? இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ன்றது வந்து மிகை முழு அப்படின்னு எடுக்க போகிறோம், சரிங்களா? இப்போ எக்ஸ் வந்து மிகை முழு எடுக்கும்போது இப்போ நாலும் கொடுத்துருக்காங்களா? இப்போ ஒரு நம்பர், இப்போ ரெண்டு எடுத்துக்கோங்க வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு சும்மா எக்ஸாம் ரஃபாக எக்ஸாம்பிள் கொடுக்க இப்போ என்ன பென்சில் எழுதிக்கோங்க. இப்போ ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் என்ன ஆகும்? ரெண்டு இன்ட்டு நாலுன்னு வருமா? இப்போ நாலை வகுக்கும் போது நாலால் ஒரு நா நாங்க மீதி ஜீரோன்னு வந்துருச்சா? இப்போ அடுத்து இப்போ மூணு ஸ்கொயர் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. மூணு ஸ்கொயர் பண்ணால் மூணு இன்ட்டு மூணு ஒன்பதா? இப்போ ஒன்பதை வந்து நாலால் வகுத்துங்கன்னா ரெண்டா எட்டு, மீதி ஒன்றா. இந்த மாதிரி வந்து ஃபைனல் நமக்கு ஒன்று ஜீரோ இந்த மாதிரி ஆன்சர் வரணும், சரிங்களா? அப்போது இதுபடி ஃபஸ்ட் நிலை பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸ்ன்றது வந்து என்ன? இரட்டைப்படை என்ன? அப்போது இரட்டை எண் எடுக்கும்போது எக்ஸ் வந்து நம்ம டூ கே எடுத்துக்கலாமா? இது நாமளாக எடுக்கிறது, சரிங்களா? இப்போது இருபுறமும் வர்க்கப்படுத்துவோம். ஏன்னா ஸ்கொயர் பண்ணால் நமக்கு கிடைக்கிற ஆன்சர் ஜீரோ இல்லை ஒன்று வரணும், சரிங்களா? அதுக்கு ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் பண்ணும்போது வர்க்கப்படுத்தும் போது ஸ்கொயர் பண்ணுவோமா? இப்போ என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் ரெண்டு கே ஸ்கொயர்னு வருமா? இப்போ இந்த ரெண்டு கே ஸ்கொயர் இருக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ உள்ளே கொடுக்கும்போது ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் கே ரெண்டு ஸ்கொயர் இன்ட்டு கே ஸ்கொயர்னு வருமா? அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் ரெண்டு ஸ்கொயர் இன்ட்டு கே ஸ்கொயர். இப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் ரெண்டு ஸ்கொயர் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலா, கே ஸ்கொயர் அப்படியே வரும், சரிங்களா? இப்போது இது நம்ம வந்து A equal P Q plus R இந்த மெத்தடில், அதாவது யூக்ளிடின் தேற்றம் படி நம்ம எழுதும் போது X square equal four Q plus R வந்து நம்ம ஜீரோ எம்எல் இப்போ ஜீரோ, சரிங்களா? இந்த இடத்துல வந்து கியூ பார்த்தீங்கன்னா கே ஸ்கொயர், சரிங்களா? அப்போது எடுத்து எழுதிக்கோங்க. இரட்டை எண்களின் வர்க்கத்தை பார்த்தீங்கன்னா இப்போ நாலு வகுக்கும் போது நமக்கு மீதி வந்து ஜீரோ ஜீரோன்னு வருதா? இது வந்து இரட்டை எண்ணுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது நிலை. ரெண்டாவது நிலை என்ன? எக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முன்ன வந்து இரட்டை எண் எடுத்தோமா? இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ் வந்து ஒற்றை எண் எடுக்க போகிறோம், சரிங்களா? அப்போது ஒற்றை எண் எடுக்கும்போது இங்கே இரட்டை எண்ணும் போது டூ கேன்னு எடுத்தோம். ஒற்றை எண்ணா x equal two k plus ஒன்று எடுப்போமா? இப்போ இதுபடி பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் இப்போ வந்து வர்க்கப்படுத்தலாமா? அப்போது இருபுறம் வர்க்கப்படுத்தும் போது என்னாகும்? எக்ஸ் ஸ்கொயர்னு வருமா? என்ன வரும்? Two k plus one whole ஸ்கொயர்னு வருமா? இப்போ இந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா நமக்கு A plus B whole square ஃபார்மேட்டில் இருக்குது. அப்போ என்ன வரும்? A square plus B square plus two ஏபின்னு வருமா? அதுபடி இதை மாற்றும் போது x square equal two k square plus ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு டூ கே இன்ட்டு ஒன்று வருமா? இப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் இப்போ டூ கே ஹோல் ஸ்கொயர் இருக்குது. அப்போ உள்ளே வரும்போது ரெண்டு ஸ்கொயர் இன்ட்டு கே ஸ்கொயர்னு வருமா? ரெண்டு ஸ்கொயர் இப்போ ரெண்டு இன்ட்டு நாலு. இப்போ கே ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, நாலு கே இன்ட்டு ஒன்று நாலு கே தான். சரிங்களா? இதை நம்ம ஆர்டர் எடுத்து எழுதும் போது x square equal four k square plus four k plus ஒன்று வருமா? இப்போ ரெண்டு டைம் வந்து காமன் என்ன வெளியே எடுக்கலாம்? ஃபோர் கே வெளியே எடுத்துடலாமா? வெளியே எடுத்துட்டா உள்ளே என்ன இருக்கும்? ஃபோர் கே வெளியே எடுக்கும் போது உள்ளே வந்து கேக் மட்டும் இருக்குமா? இப்போது ஃபோர் கே இன்ட்டு கே, இப்போ நாலு into k into k k square. சரிங்களா? ப்ளஸ் நாலு கே வெளியே எடுத்தால் உள்ள என்ன இருக்கும்? ஒன்று மட்டும் இருக்கும். ப்ளஸ் ஒன்றா? இப்போ இதை வந்து A equal B Q plus R இந்த ஃபார்மில் மாற்றும் போது எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் ஃபோர், இதுக்கு பதில் நம்ம கியூ அப்ளை பண்ணுவோமா? கியூ ப்ளஸ் ஒன்று வருமா? இங்கே பார்த்தீங்கன்னா க்யூன்றது வந்து k into k plus one. சரிங்களா? அப்போது ஃபைனல் எடுத்து எழுதிக்கோங்க. ஒற்றை எண்களின் வர்க்கத்தை நாலால் வர்க்கப்படுத்தும் போது மீதி ஒன்று கிடைக்கிறது. சரிங்களா? அப்போ கொஷின் வந்து கேட்டிருந்தாங்களா? அதுபடி எந்த மிகை முழுவின் வர்க்கத்தையும் நாலால் வகுக்கும் போது மீதி ஒன்று அல்லது சரி ஜீரோ அல்லது ஒன்று மட்டுமே கிடைக்கும். ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.